காப்போம் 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 திருப்பரங்குன்றத்தை காப்போம், திருப்பரங்குன்றத்தை காப்போம். எங்கள் சொத்து எங்கள் சொத்து எங்கள் சொத்து எங்கள் சொத்து திருப்பரங்குன்றம் எங்கள் சொத்து, திருப்பரங்குன்றம் எங்கள் சொத்து, திருப்பரங்குன்றம் எங்கள் சொத்து, திருப்பரங்குன்றம் எங்கள் சொத்து. காத்திடுவோம் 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 திருப்பரங்குன்றத்தை காத்திடுவோம், திருப்பரங்குன்றத்தை காத்திடுவோம். மீட்டிடுவோம் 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 முருகன் மலையை மீட்டிடுவோம், முருகன் மலையை மீட்டிடுவோம், முருகன் மலையை மீட்டிடுவோம், முருகன் மலையை மீட்டிடுவோம்.
அங்க கொடுத்துடலாமா? இங்க கொடுத்துடலாம். இங்க
அமைதியா இருங்க, யாரும் பேசாதீங்க.
கொடி மட்டும் இங்க ரெண்டு கொடுங்க. நான் பின்னாடி கொடி கீழே இறங்கி பிடிக்கும்.
கொஞ்சம் நெருக்காம நில்லுங்க, அவங்களுக்கு கிடைச்சிடலாம.
நிருபர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
நல்லா வேண்டாம், கொஞ்சம் தனியா இல்லைங்க தம்பிலா.
இல்லை இல்லை லோகோ பிடிச்சாங்கன்னா நான் பின்னாடி வந்துக்குவேன். இவர்கிட்ட நான் இதை பிடிங்க, இல்லை இந்த ஒரு கையில் பிடிங்க. போன வைங்க, நான் போன பாக்கெட்டில் இதை பிடிங்க.
பேசாதீங்க.
ஆ ஜி அப்படியே கீழே இருக்கீங்க. ஜி கீழே கீழே பின்னாடி வாங்க.
சொல்லாமா?
ஆ ஓகே. என்ன போலாண்ணா போலாண்ணா.
இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சியானது இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமா இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது எமர்ஜென்சி என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அனைத்து அரசியல் கட்சியையும் கைது செஞ்சாங்க. ரோட்ல போறவங்க எல்லாம் கைது செஞ்சாங்க.
இது ஆட்சியானது அந்த மாதிரியான ஆட்சியா இருக்குது. ஹிட்லர் நடத்தக்கூடிய ஆட்சி மாதிரி இருக்குது. இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த ஆட்சியானது இந்துக்களுக்கு மாத்திர உதாரணமானது. பயங்கரவாதியான நடத்துவதற்கு இந்த அரசாங்கமானது அனுமதி கொடுத்திருக்கின்றது. நம்முடைய முதலமைச்சரான ஸ்டேன் சாமி என்கின்ற தீவிரவாதிக்கு மாலை போடுவதற்காக அந்த கல்லூரிக்கு சென்று மாலை அணிவித்திருக்கின்றார். இந்த ஆட்சியானது கிறிஸ்தவர் ஆட்சி, உங்கள் ஆட்சி என்று முதலமைச்சர் சொல்றார், நம்முடைய சபாநாயகர் சொல்றார். ஒருபடி மேலே போய் முதலமைச்சருடைய மகனான துணை முதலமைச்சர் நான் கிறிஸ்தவராக இருப்பதில் பெருமைப்படுகிறேன் என்று கூறியிருக்கின்றார். திருப்பரங்குன்ற மலை ஒரு புனிதமான மலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல லண்டனுடைய கோர்ட்டு சொல்லியிருக்குது, இது முருகனுக்கு சேர்ந்த மலை, முழுக்க அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் முருகருக்கு சேர்ந்தது என்று ஒரு கோர்ட் ஆர்டர் இருக்குது. மேலே இந்துக்கள் கார்த்திகை தீபம் ஏத்த போக முடியல.
எடுங்க.
அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து மேல ஆடு வெட்டும், அந்த புனித மலையில ஆடு வெட்டும்னு சொல்றாங்க. இவங்க எங்க வேணாலும் ஆடு வெட்டுட்டும், பன்னி வெட்டுறது, எங்க வேற எங்கேயாவது வெட்டுட்டும். புனிதமான மலை மீது வெட்டுவதை Hindu Munnani கண்டிக்கின்றது. இந்த அரசாங்கம் மேல போய் ஒரு எம்பி, மக்களுடைய பிரதிநிதி, இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி மேல போய் பிரியாணி சாப்பிட்றாரு. பிரியாணி சாப்பிட்றவங்கெல்லாம் அழைச்சிட்டு சென்றிருக்கார். ஒரு எம்எல்ஏ மேல போயிருக்கிறார். இதை விட ஒரு சமணர் குகையில அவங்களுடைய கலரான பச்சை இதை பெயிண்ட் அடிச்சு பூசி அதை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. அவங்க மீது இந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் இன்றைக்கு வரைக்கும் எடுக்கல. அமைதியான போராட்டம், இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். அமைதியான போராட்டம், அது மூலியமாக அங்கே முருகரை வழிபடுவதற்கு செல்வதற்கான பக்தரை எல்லாம் கைது செஞ்சிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் கூட திருப்பரங்குன்றம் போவதற்காக போகும்போது அதிகாரிகள் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசாங்கம் மிக மோசமான அரசாங்கம். இது இந்த அரசாங்கத்துக்கு இந்துக்கள் சொல்ல வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்துக்கு சனி பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபதுல இந்துக்கள் எல்லாம் இந்த ஆட்சியை துடை தெரிவார்கள் என்று இதுக்காக Hindu Munnani, இந்து மக்கள், இந்து பக்தர்கள், இந்து ஆன்மீக பெரியவர்கள் வேலை செய்வார்கள் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றோம்.
நான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பத்தி சொல்றேன்.
நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுங்கிறாங்க. அங்க வந்து பக்தர்லாம் வழிபட போறாங்க. எதுக்கு அங்க வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்கன்னு தெரியல. அங்க சிக்கந்தர் மலைன்னு ஒருத்தன் சொல்றான், அவங்களையெல்லாம் விட்டுறாங்க. இங்க வழிபட போல சொன்ன பக்தர்களுக்கெல்லாம் நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு அங்க பெரிய ஒரு போலீஸ் போட்டிருக்காங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இது ஹிட்லர் ஆட்சி.
நான் இந்த அமைப்பு தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஹவுஸ் அரெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க.
அதான் அங்க திருப்பரங்குன்றம் போறக்கூடிய அனைத்து ஊர்களிலுமே வீட்டு காவல்னு சொல்றாங்க, பிரிவிண்டிங் அரசுன்னு சொல்றாங்க. இப்படி நிறைய பேர் தான் கைது பண்ணியிருக்காங்க. வேற வந்து மாற்று மதத்தை சேர்ந்தவங்க பல்வேறு வகையில இந்துக்களை குறை சொல்றவங்கெல்லாம் விட்டுறாங்க. ஜெகத்துகேஸ்வர விட்டுறாங்க. கரு பழனியப்பனுங்கிற வந்து இந்து கொலகார கும்பல்னு சொல்லியிருக்கான், கொலை காந்தியை கொலை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இது மாதிரி பல்வேறு வகையில் இந்துக்களுக்கு மாத்திரம் இந்த அரசாங்கம் விரோதமாக இருக்கு. நாங்கள் தடை மீறி போறோம்னு சொல்லியிருக்கிறோம். அவங்க என்ன போனாங்கிறது தெரியல, இனிமேல் தான் தெரியும். அங்க திருக்குன்றத்தில் இப்போ வந்து திருப்பரங்குன்றத்தில் அங்க சில பக்தர் எல்லாம் சேர்ந்து உள்ள வழிபடுவோன்னு சொல்லி அங்க தடையை மீறி உள்ள இப்ப போய் கைது பண்ணியிருக்காங்க, கைதாயிருக்காங்க.
புறப்படுவோம், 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 திருப்பரங்குன்றம் புறப்படுவோம். தடுக்காதே, தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. புறப்படுவோம், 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 புறப்படுவோம். திருப்பரங்குன்றம் புறப்படுவோம், திருப்பரங்குன்றம் புறப்படுவோம். தடுக்காதே, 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 தடுக்காதே. காவல்துறையை தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. ஏறுவோம், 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 ஏறுவோம். முருகன் மலை ஏறுவோம், முருகன் மலை ஏறுவோம், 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 ஏறுவோம். முருகன் மலை ஏறுவோம், முருகன் மலை ஏறுவோம். காவல்துறையே, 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 காவல்துறையே. வழி விடுங்கள், வழி விடுங்கள், வழி விடுங்கள், வழி விடுங்கள். புறப்படுகிறோம், புறப்படுகிறோம், திருப்பரங்குன்றம் புறப்படுகிறோம், புறப்படுகிறோம், புறப்படுகிறோம். திருப்பரங்குன்றம் புறப்படுகிறோம்.
பாரத்
எங்கள் சாமி முருகன்.
வீரவேல். முதல் படை வீட்டை காப்போம், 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 காப்போம். திருப்பரங்குன்றம் காப்போம், திருப்பரங்குன்றம் காப்போம். திப்பு சுல்தான் ஆட்சியிலே, திப்பு சுல்தான் ஆட்சியிலே, தமிழகத்திலே திப்பு சுல்தான் ஆட்சியிலே, தமிழகத்திலே திப்பு சுல்தான் ஆட்சியிலே அட்டுழியங்கள் அரங்கேறுது, அராஜகங்கள் அரங்கேறுது. வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். தமிழகத்தை வென்றெடுப்போம், தமிழகத்தை வென்றெடுப்போம். வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்புவோம், ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்புவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
திருப்பரங்குன்றத்தை காத்திடுவோம்.
திருப்பரங்குன்றத்தை காத்திடுவோம்.
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்,
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்.
முருகன் மலையை மீட்டிடுவோம்.
முருகன் மலையை மீட்டிடுவோம்.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய்,
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய்
முருகன் வாழும் கந்தர் மலை,
முருகன் வாழும் கந்தர் மலை.
கயவர்களின் கூட்டத்தால்,
கயவர்களின் கூட்டத்தால்
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
அப்பன் வாழும் கந்தர் மலையில்,
அப்பன் வாழும் கந்தர் மலையில்
ஆடு வெட்ட தடையில்லை,
ஆடு வெட்ட தடையில்லை,
பிரியாணி சாப்பிட தடையில்லை,
பிரியாணி சாப்பிட தடையில்லை.
இந்த அநியாயத்தை தட்டி காக்க பாரத் மாதா கி.
எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு.
பிரியாணி சாப்பிட தடையில்லை, இந்த அநியாயத்தை தட்டி காக்க இந்துக்களுக்கு தடையா, இந்துக்களுக்கு தடையா, பக்தர்களுக்கு தடையா, இந்து முன்னணிக்கு தடையா, முருகனுக்கு தடையா, முருகனுக்கு தடையா.
அவன் தான் ஃபர்ஸ்ட். அண்ணா அப்படியே நிக்கிறாரு.
இந்த அறப்போராட்டம் இந்துக்களுக்கு இந்த அரசாங்கமானது விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா ஊர்லயுமே பிரிவினை பக்தர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை இதற்கான
வண்டியில ஏறலாம்.
தம்பி கட் பண்ணி பஸ்ல எடு.
வா ஜீவன்.
ஆனா வண்டி ஏறுங்கப்பா.
கந்தனுக்கு, வேலனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா,
வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறு. டேய் தம்பி, வண்டியில ஏறு.
தம்பி எல்லாம் ஏறுங்க.
வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறுங்க. ஏய், வண்டியில ஏறுங்க.